கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி வடக்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. பேச்சு போட்டியில் துணை அமைப்பாளர்கள் சூரியன் தம்பி நாகராஜ், உதயநிதி பாபு, மனோஜ், அருணாச்சலம் முன்னிலை வகித்தனர். இதில் கல்லூரி மாணவ மாணவியர் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, திராவிட மாடல் நாயகர் முதல்வர் ஸ்டாலின் உட்பட பத்து தலைப்புகளில் பேசினர். நிகழ்ச்சியில் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன், சமூக நல வாரிய தலைவர் கவிஞர் சல்மா, தலைமை கழக பேச்சாளர் தூத்துக்குடி சரத்பாலா ஆகியோர் பேச்சு போட்டி நடுவராக செயல்பட்டனர். பேச்சு போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறப்பு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ ரவி, கூடலூர் நகர செயலாளர் அறிவரசு, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், டி ஆர் சண்முகசுந்தரம், அஸ்ரப் அலி, பொதுக்குழு உறுப்பினர் வீரபத்ரன், ஒன்றிய செயலாளர்கள் சுரேந்திரன், கல்யாணசுந்தரம், கார்த்திக், சுரேஷ்குமார், பகுதி செயலாளர் அருள்குமார், பேரூர் கழக செயலாளர் சுரேஷ், ஸ்ரீதரன், மாணவர் அணி அமைப்பாளர் அந்தோணிராஜ், விளையாட்டு அணி அமைப்பாளர் தியாகு, சோமையம்பாளையம் ஆனந்தகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் விக்னேஷ்குமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
தமிழகம் முழுவதும் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எங்களுடைய தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க, எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் அன்புக்கும் மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் உதயானன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் ஆணைக்கிணங்கவும் தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்க நடைபெறுகிற என் உயிரினும் மேலான என்கின்ற தலைப்பில் எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை பறைசாற்றுகிற வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சு போட்டி தொடர்ந்து இன்று கோவை வடக்கு மாவட்டத்தில் இளைஞரணியின் சார்பில் கழகத்தினுடைய இளைஞர் அணியின் செயலாளருடைய சீரிய தலைமையில் என் உயிரினும் மேலான என்கின்ற கல்லூரி மாணவ மாணவியருக்கான பேச்சு போட்டி இன்று நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டிக்கு பல்வேறு கல்லூரிகளிலிருந்தும் மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொள்வதற்கு ஆர்வமாக தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து இன்று இந்த போட்டியில் கலந்து கொண்டு திறன்பட கழகத்துடைய தலைவரை பற்றியும் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியினுடைய ஆட்சியில் செய்யப்பட்ட சாதனைகளை பற்றியும் அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றியும் பெரியார் அவர்களை பற்றியும் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் தயார் செய்து அதன் மூலமாக அவர்களுடைய திறன்களை எல்லாம் வெளிப்படுத்துகிற வகையில் அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற ஒரு மேடையாக இன்றைக்கு இந்த மேடை அவர்களுக்கு பயன்பெற்றிருக்கிறது. இதுபோன்று மாணவ மாணவியர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற, அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய லட்சியங்களை அடைகிற ஒரு திறமையை வெளிப்படுத்துகிற ஒரே அரசியல் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான்.
இன்னைக்கு திமுக இளைஞரணி சார்பான என் உயிரினும் மேலான அப்படிங்கிற கலைஞர் பேச்சு போட்டி நடத்தினாங்க. இந்த பேச்சு போட்டியில பேச்சாளர்களுடைய திறமையை எங்க வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம நாங்க இருந்தோம். ஆனா இங்க திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பா உதயநிதி அண்ணா வந்து எங்களுக்கு வழங்குனாங்க. ஆஹ் வழங்குனது மட்டும் இல்லாம இதுல இருந்து கோவை மாவட்டத்திலிருந்து பத்து பேரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அந்த தேர்வு செஞ்சதுல நானும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். இன்னைக்கு நான் திமுக இளைஞரணி சார்பில் நடந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டேன். நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து பத்து பேர்ல ஒருத்தரா நான் தேர்வாயிருக்கேன். அதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
வணக்கம், நான் தருண்குமார் ஸ்ரீனிவாசன், கிறிஸ்து அரசர் பொறியியல் கல்லூரியிலிருந்து வரேன்.
எங்களுக்கு.
இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் பெரியநாயக்கம்பாளையமில் தாரக மஹாலில் நம்ம திமுக திமுக இளைஞர் அணி நடத்தின என் உயிரினும் மேலான விழாவானது சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதில் நானும் ஒரு பார்ட்டிசிபேட்னா ப பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பெயர் திவ்யா. நான் கிறிஸ்து அரசர் பொறியியல் கல்லூரி காரமடை மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன். இங்கே வந்து கலைஞர் அணி கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் வந்துட்டு நானும் ஒரு ஆளாக செலக்ட் ஆயிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த இளைஞர் அணி சார்பாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் எங்களுக்கு நிறைய எங்களோட திறமைகளை வெளிப்படுத்த எங்களால் முடிஞ்சது. இன்னும் இந்த மாதிரி மென்மேலும் கலைஞர்கள் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த கலைஞர் இளைஞர் அணி சார்பாக நிறைய நன்றி செ செலுத்திக் கொள்கிறோம். அவங்களுக்கு வந்து இன்னும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நன்றி சொல்றோம்.
வணக்கம், என்னோட பேர் பா விஜயராஜ். நான் வந்து முனைவர் பட்ட ஆய்வாளர் தமிழில். கடந்த ரெண்டு வாரமாகவே இளைஞர் அணி நடத்தக்கூடிய மாநில அளவிலான பேச்சு போட்டி என் உயிரினும் மேலான அப்படின்ற தலைப்பில் நடந்துகிட்ருக்கு. இதில் இன்னும் ஒரு நாள் இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை கோயம்புத்தூரில் நடந்த கோயம்புத்தூர் வடக்கு மாவட்ட அளவிலான நடந்த பேச்சு போட்டியில் நாங்கள் எல்லாம் கலந்துட்ருக்கோம். ரொம்பவே சிறப்பான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இது மாணவர்களுக்கு மட்டும் அப்படின்ட்டு இல்லாமல் பொதுப்பிரிவினர் எல்லாரும் ஆளும் கலந்துக்கக்கூடிய ஒரு போட்டியாக இருந்துச்சு. அதனால தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி பங்கு கொண்டு நாங்களும் ஒரு சிறப்பு செய்து வெற்றியும் பெற்றிருக்கோம். இதே போன்ற நிறையா பேச்சு போட்டி மட்டும் இல்லாமல் தமிழரோட கலைகளையும் பிற கவிதையோ பேச்சு, அதை தாண்டி கட்டுரைகள், நிறைய கலைகள் இருக்குது இல்லைங்களா, அதை எல்லாருமே ஒரு வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாகவே ஒன்று ஏற்படுத்தி இன்னும் நிறைய கலைஞர்களை இந்த தமிழ் உலகுக்கும் வெளிப்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வச்சு விடைபெறுகிறேன்.
நான் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்திலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து, இந்த ஒரு பேச்சு போட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நான் ஸ்பீச்சில் சொல்லியிருந்தேன், சொல்லதை செய்தது சொல்லதை செய்தது இல்லாமல் சொல்லாததையும் செய்தது திமுக அரசு. அதே மாதிரி தான் இங்கேயும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி மூன்று பேர் இல்லாமல் சகோதர சகோதரிகளுடன் பத்து பேராக நாங்கள் செலக்ட் ஆகிருக்கோம் சொல்லும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்த தேர்வை நோக்கி ரெடியாக இருக்கிறோம். அண்ட் இந்த ப்ரோக்ராமை, இந்த பேச்சு போட்டியை நடத்தின திமுகவுக்கு என்னுடைய நன்றிகள்.
திமுக சார்பில் இன்னைக்கு நடத்தின என் உயிரினும் மேலான அப்படிங்கிற பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டேன். நான் வந்து கலைஞர் ஐயாவை பற்றி கொஞ்சம் நிறைய தகவல்களை தெரிஞ்சிருந்தேன். ஆனால் இங்கே வந்து என் கூட போட்டியிட்ட சக சகோதரிகள் எல்லாருமே பேசுகிறப்ப அது இன்னும் நிறைய தகவல்களை எனக்கு தெரிஞ்சுக்கொள்ள தூண்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து பேரில் நானும் ஒரு வெற்றியாளராக வந்திருக்கேன்னு நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
என் பெயர் கவின்குமார். வெறும் ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் வெறும் ஊக்கை விற்பவர் கூட தேக்கு விற்பவராக மாறிவிடுவார் என்பதற்கிணங்க கோவை வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நடத்தப்பட்ட இப்பேச்சு போட்டியில் எனக்கும் என்னை போன்ற கலை பேச்சாளர்களையும் ஊக்குவித்த இளைஞரணிக்கு மிக்க நன்றி.